வணக்கம் மக்களே, நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் என்கிட்ட வந்து கேட்ட ஒரு விஷயம், அக்கா நீங்கள் டெய்லி எத்தனை மணிக்கு எந்திப்பீங்க, எப்படி பிரம்ம தீபம் ஏற்றுறீங்க, இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தை நீங்கள் எப்படி கடைப்பிடிக்கிறீங்க அப்படின்னு என்கிட்ட நிறைய பேர் கேட்டாங்க. ஸோ அவங்களுக்காக இன்றைக்கி சனிக்கிழமை, இன்னையிலேருந்து இருபத்தோரு நாள் எப்படி நான் பிரம்ம முகூர்த்தத்தை கடைப்பிடிக்கிறேன்னு உங்களுக்கு வீடியோவாக போஸ்ட் பண்ண போகிறேன். நான் வந்து கிட்டத்தட்ட பல வருஷங்களாக அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தை வந்து கடைப்பிடிக்கிறேன். ஸோ உங்களுக்காக இந்த டுவெண்ட்டி ஒன் டேஸ் வந்து நான் எப்படி தீபம் ஏற்றுறேங்கிறத உங்களுக்கு வீடியோ போஸ்ட் பண்ணுவேன். வாசலெல்லாம் தொளிச்சிட்டு நான் காலையில் பார்த்தீங்கன்னா மூணு பத்துக்கெல்லாம் எழுந்திரிச்சிட்டேங்க. எந்திரிச்சு குளிச்சுட்டு வாசலெல்லாம் கூட்டிட்டு தண்ணியெல்லாம் தெளிச்சிட்டு கோலம் வந்து சிம்பிளாக போடுவோம் அப்படிங்கிறதுக்காக சிம்பிளாக ஒரு ரங்கோலி கோலம் தாங்க போட்டேன். மூணாரில் பார்த்தீங்கன்னா நல்ல குளிர், பயங்கர பனி. வெளியில் கோலம் போடும்போதே கையெல்லாம் அப்படி விரைச்சிருச்சு. அதுக்கப்புறம் கோலம் போட்டுட்டு ஃபஸ்ட்டு பிரம்ம தீபம் ஏற்றுவோம் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து அஞ்சு விளக்கு தாங்க போடுறேன். நான் வந்து நெய் தீபம் ஏற்றுறேன். ஸோ ஃபஸ்ட்டு பிரம்மதேவரை வழிபாடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நான் எப்போதுமே நம்மளுடைய டே வந்து ஸ்டார்ட் பண்ணுவேன். இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் மனசை வந்து ஒருநிலைப்படுத்தி பிரம்மதேவர்கிட்ட எனக்கு என்ன வேணும் அப்படிங்கிற வேண்டுதலை வச்சு நான் வந்து பிரார்த்தனை பண்ணேங்க. அந்த நேரத்தில் நம்ம பிரம்மன், விஷ்ணு, மகாதேவர் மூணு பேரையுமே நம்ம மனசார வேண்டிக்கணும். ஸோ பிரம்ம தீபம் ஏற்றிட்டு இன்னையிலேருந்து வேலுக்கு அபிஷேகம் பண்ணலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கேங்க. நம்ம வீட்டில் குட்டி வேல் வச்சுருக்கேன். ஸோ முருகப்பெருமானை நினச்சி இந்த வேலுக்கு வந்து ஃபஸ்ட்டு தண்ணியால் அபிஷேகம் பண்ணுறேன். தண்ணியால் அபிஷேகம் பண்ணிவிட்டு தீபாராதனை காட்டிட்டு இந்த டைமிங்கில் வந்து முருகப்பெருமானை மனசார வேண்டணுங்க. அதுக்கப்புறமா மஞ்சள் அபிஷேகம் பண்ணுறேன். மஞ்சள் அபிஷேகம் பண்ணிவிட்டு அப்படியே தீப தூபங்கள் தீபாராதனை காமிக்கணும் அப்படிங்கிறக்காக தீபாராதனை காமிச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முருகப்பெருமானுக்கு ரொம்ப பிடிச்சது திருநீர். திருநீர் அபிஷேகம் வந்து மூணாவதாக பண்ணுறேன். அப்புறம் தீபாராதனைலாம் காட்டிட்டு முருகப்பெருமானை மனதார வேண்டணுங்க. இந்த நேரத்தில் நம்ம முருகப்பெருமானுக்கு ஒரு மந்திரம் சொல்லணும். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். இந்த மந்திரத்தை வந்து உங்களுக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் ஒரு நாளைக்கு எத்தனை தடவை வேணால் நம்ம சொல்லலாங்க. இது சொல்கிறதுனால நம்ம லைஃப்பில் வந்து நல்ல மேன்மை உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் மனசில் வந்து ஒரு நிம்மதி வரும், இந்த கோபம் வராது, மனசு வந்து ரொம்ப அமைதியாக இருக்கும். அடுத்தவங்க கிட்ட வள வள தொலை தொலைன்னு பேசுகிறத நிப்பாட்டிட்டு இந்த மந்திரத்தை வந்து நம்ம மனசுக்குள்ளேயே உச்சரிச்சுக்கிட்டு இருந்தோம்னா உண்மையிலே அதுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி உண்டு. ஸோ இப்போ வந்து பூவெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறமா வேலுக்கு வந்து மறுபடியும் தீபம் காட்டுறேன். ஸோ முருகப்பெருமான் அப்படின்னா எனக்கு ரொம்ப ஒரு இஷ்ட தெய்வம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா முருகரை வந்து மனதார நம்ம வேண்டுனா கண்டிப்பாக கேட்டது கிடைக்கும். ஸோ நான் வந்து பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றுறதுக்கு முந்தையே பூஜை ரூமில் வந்து தீபம் ஏற்றிட்டேன். தீபம் ஏற்றிட்டு பிரம்ம தீபம் ஏ ஏன்னா அந்த டைமிங் நம்ம மிஸ் பண்ணக்கூடாது இல்லையா? ஸோ அதனால் பிரம்ம தீபம் ஏற்றி பிரம்ம தேவரை வழிபாடு பண்ணிவிட்டு அப்படியே பூஜை ரூம்லேயும் பூஜையை பண்ணி இந்த நாளை வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ யாரெல்லாம் பிரம்ம தீபம் ஏற்றுறீங்க அப்படிங்கிறத பற்றி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.